குடிக்க வேலைக்கு பார்த்து கிடக்குறீங்க. தலைமா தலைமா ஏய் தலைமா தண்ணியை பைத்தியக்காரன் நீ. அப்படி என்ன சொன்னா சொல்றது சொல்ற வேலை ஒரே சேர்த்து கிடையாது. அப்புறம் அது சொன்ன சொல்ற நேற்று பாரு மூக்கடி அரிசி சொல்ற வேலை ஒரே சேர்த்து கிடையாது. போய் விட விட இந்த துட்டுக்கு.
முன்னால வந்து நிற்கிறான் பாரு துட்டுக்கு.
டேய் டேடா கம்யூனிட்டியா?
ஆ என்ன சொல்லுப்பா.
அட யார் அவன்? டேய் அவன் மேல தெய்வத்தை கம்யூனிட்டி வார வாரம் நாட்டியம் நாட்டியம் பன்னீர் ஆகி சொல்றான்.
ஆ தெய்வம்பா. வா.
அந்த கம்யூனிட்டி மேல தெய்வத்தை டேய் அவனை கா காவுத்திய போய் காவுத்தி அந்த கம்யூனிட்டி காவுத்தானே
ஏய் பாப்பா போய் தான் உன்னை அழுத்த போட மாட்டேங்குது.
போகணும் ஆள் போய்.
அம்மா தாயே, அனுதினமும் அம்மா அம்மா என்று உன்னையே வணங்கி வந்தேனே தாயே, எனக்கு நீ செய்யும் கைமாறு இதுதானா? இரு விழிகள் விழுந்த குருடியாக உன் முன்னால் இருக்கின்றேனே அம்மா, இதற்கு ஒரு விமோச்சனமே கிடையாதா தாயே?
சுகுணா, இதை பார்த்தாயா? என்னுடைய ஆலயத்திற்கு ஓடி வந்தேன். என்னையே முழுமனதாக கொண்டு பக்தியோடு துதித்துக் கொண்டிருந்தாய். உன்னுடைய பக்தியை மனமத்தி நான் ஓடி வந்தேன். நான் ஓடி வந்த உடனே எனக்கு தேவையான உதிரவனை கொடுத்து விட்டாய். என்னுடைய மனமானது மிகவும் குளிர்ந்து விட்டது. சுகுணா, என்னுடைய மனம் குளிர்ந்தது போல் உன்னுடைய மனமும் குளிர வேண்டும் என்றால் இதோ பார்த்தாயா, பிறந்த உடனே தாயை பிரிந்தாய், திருமணத்தின் போது கணவரை தந்தையை பிரிந்தாய், இப்பொழுது கண் பார்வை இழந்து கதறி எழுதி கொண்டிருக்கிறாயே, இத்தனைக்கே காரணம் யார்?
அந்த மோகினி அவள் தான் அம்மா இத்தனைக்கும் காரணம்.
சுகுணா, இத்தனைக்கும் காரணம் அந்த மோகினியா? அந்த மோகினி யார்? எப்படிப்பட்டவள்? பூலோகத்திலே உன்னை போல ஒரு பெண்ணாக பிறந்தவள் விதிவசத்தால் இறந்து போய்விட்டாள். ஆனால் அவளுடைய ஆத்மாவானது சொர்க்கத்தை சேராமல் நரகத்திலே உலவிக் கொண்டிருக்கிறது. அப்படி நரகத்திலே இருந்தாலும் எப்போது தர்மத்தில் ஈடுபடாமல் அதர்மத்தில் ஈடுபட்டு இப்படிப்பட்ட அநியாய செயல்கள் அனைத்துமே செய்துவிட்டாலோ இனிமேற்கொண்டு அவளை விடப்போவதே கிடையாது. இப்போதே பார், அந்த ஆவி உலகத்திலே இருக்கக்கூடிய அந்த மோகினியை என்னுடைய சக்தினால் இங்கு வர வைக்கின்றேன் பார். ஓ ஓ
அடியே கோடி, உன்னுடைய சக்தினா என்னை இங்கு வர வைத்து விட்ட அல்லவா? உன்னை நான் என்ன
ஏய் மோகினி, யாரிடத்திலே ஓடி வந்து என்ன ஆணவமாக பேசிக் கொண்டிருக்கிறாய்? என்னுடைய சக்தியை என்னை அடக்க போகிறாயா? ஏய், யாருடைய சக்தியை யார் அடக்குகிறார்கள் என்று இன்னும் சற்று நேரத்தில் தெரியும். ஏனென்றால் இந்த அதர்ம சக்தியா அல்லது ஆதிசக்தியா இன்னும் சற்று நேரத்தில் தெரியும்.
ரோஜா, நானே பத்தினி என்பது உண்மையானால், நானே உத்தமி என்பது உண்மையானால், என் கணவரை பிரிந்து என்னுடைய உள்ளமானது எப்படி பத்தி எரிகின்றதோ அதே போல் நீ பத்தி எரிந்து போவாய். பொறுத்தே.
எரியுதே என் தேகெல்லாம் எரியுதே, என் தேகமெல்லாம் எரியுதே.
ஏய் மோகினி, உடல் எல்லாம் எரிகிறதா? அழடி, கதறி, கண்ணீர் வாடி. அப்போது கூட உனக்கு இரக்கம் கிடையாதடி. என்ன ஆணவம், என்ன அகப்பாவம், என்ன துணிவிருந்தால். ஏய், பூலோகத்திலே ஒரு பெண்ணாக பிறந்தாய், விதிவசத்தால் இறந்து போய்விட்டால். ஆனால் உன்னுடைய ஆன்மாவானது சொர்க்கத்தை சேராமல் நரகத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறது. எப்போது இந்த பெண்ணானவள் என என்னுடைய ஆழத்திற்கு ஓடி வந்து என்னை வணங்கினாலோ அப்போதே எனக்கு இருக்கக்கூடிய ஆயிரத்தி எட்டு கண்களிலே இரண்டு கண்களை நானே கொடுத்து அவளை சந்தோஷமாக வாழ வைத்திருப்பேன். இருந்தாலும் உன்னுடைய கரத்தாலே நீ பறித்த கண்களை நீயே கொடுக்க வேண்டும். அதை என்னுடைய சக்தியினால் விமோச்சனம் பெற செய்ய வேண்டும் என்பதற்காகவே தான் நான் உன்னை இங்கு வர வைத்திருக்கிறேன். மரியாதை உரைக்கின்றேன், கண் பார்வையை கொடு.
என்னுடைய சக்தினால் பறித்த கண்களை என்னுடைய சக்தினாலேயே அவளுக்கு நான் அழித்து விடுகின்றேன்.
அம்மா, அம்மா தாயே, என் இரு விழிகளும் நன்றாக தெரிகின்றது தாயே.
ஏய் மோகினி, கண் பார்வை கொடுத்து விட்டாய். இருந்தாலும் சுகுணாவை தொட்டு அவருடைய கழுத்திலே மாங்கல்யத்தை சூட்டினானே அவருடைய கணவன் ராஜா, அவனை கொண்டு சென்று ஆவிலோகத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறாய். ராஜாவை சுகுணாவிடத்தில் ஒப்படைக்க வேண்டும்.
அது ஒரு காலமும் நடக்கவே நடக்காது.
ஏன் முடியாது?
அவள் என்னை விட்டு பிரிந்து போக விட மாட்டேன்.
ஏன்?
முடியாது.
ஏய் மோகினி, நீ எப்படி இருக்கிறாய்? நீ ஆவியாக இருக்கிறாய். ஆவியாக இருக்கின்ற நீ ராஜாவை வைத்துக் கொண்டு என்னடி சுகத்தை காணப்போகிறாய்? ஏய், ராஜா யாருக்கு சொந்தமானவன் தெரியுமா? அந்த சுகுணாவிற்கே சொந்தமானவன்.
எனக்கு சொல்ல
ஏய், ஏனென்றால் அவளை தொட்டு அவளுடைய கழுத்திலே மாங்கல்யத்தை சுட்டிருக்கிறார். கடைசி முறையாக கேட்கிறேன், ராஜா ஒப்படைக்க முடியுமா முடியாதா?
முடியாது.
முடியாது முடியாது என்று கூறிக்கொண்டிருந்தால் உன்னை விட்டு விடுவேன் என்று நினைக்கிறாயா?
நான் என்ன செய்ய முடியும்?
ஏய், இது என்ன தெரியுமா? பல வருடங்களுக்கு முன்பதாக அடைப்பட்டுகிற மந்திர பெட்டி இது. ஆவியாக இருக்கக்கூடிய உன்னை பிடித்து என்னுடைய சக்தினால் இந்த பெட்டிக்குள் போடுவேன்.
என்னை அடைத்து வைத்து விடுவாயா? என்னை அடைத்து வைத்து விடுவாயா?
ராஜா ஒப்படைக்க வேண்டும், ஒப்படைத்து விடு.
ராஜாவை அவளிடத்திலே நான் ஒப்படைத்து விடுகின்றேன். ராஜா,
ஏய்
அம்மா
மாத்திரை போட்டிங்களா இல்லையா நைட்டு? அதான்.
ராஜா, அட பாவி சதிகாரா,
ஏய்
அப்பெல்லாம் போடு வச்சிருக்கல, இப்ப போடு வச்சிருக்கிறியாடா பாவி. நீ யாருக்கிட்ட பேசுறதுடா வச்சிருக்கிற நீ?
ஏய் மோகினி, நான் உரைத்த பிரகாரம் ராஜா ஒப்படைத்து விட்டாய். இருந்தாலும் அவரிடத்திலே இருந்து நாடு நகர உப்புச்சட்டி வரவோடு அழைத்துக் கொண்டு சென்று உன்னுடைய ஆவி உலகத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறாய். அது அனைத்துமே இப்போது இவரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும்.
என்னுடைய உயிருக்கும் மேலான ராஜாவையே அவளிடத்தில் நான் ஒப்படைத்து விட்டேன். இந்த நாடு நகர சொத்து பத்தி இருந்து நான் என்ன சுகத்தை காணப்போகின்றேன்? ராஜா எங்கிருந்தாலும் எவள் கூட இருந்தாலும் அவர் சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கு போதும். ராஜா, அட பாவி, என்ன நம்பி வந்து நடந்து வந்துட்டு நல்லா இருடா பாவி. நல்லா நான் அவளிடத்திலேயே ஒப்படைத்து விடுகின்றேன் சுவாமி, அவளிடத்திலேயே ஒப்படைத்து.
ஏய் மோகினி, நான் உரைத்த அனைத்துமே நீ செய்து முடித்து விட்டாய். இருந்தாலும் ஆவியாக இருக்கக்கூடிய உன்னை விடப்போவதே கிடையாது.
ஏய் சனி.
மீண்டும் என்னுடைய சக்தினால் உன்னை பிடித்து இந்த மந்திர பெட்டிக்குள் உன்னை அடைக்கப் போகின்றேன். உன்னை உன்னை
அடியே காளி, அடியே காளி, உன்னுடைய சக்தினால் இதோ இருக்கும் மந்திர பெட்டியில் என்னை அடைத்து வைத்து விட்ட அல்லவா? என்றாவது ஒரு நாள் இந்த மந்திர பெட்டியாகப்பட்டது திறப்பட்டு விட்டால் இந்த மணிபுரி நாட்டையே அழித்து விடுவேன், இந்த உலகத்தையே அழித்து விடுவேன், இந்நாட்டையே அழித்து விடுவேன்.
ஏய் மோகினி,
ராஜா, உன்னை விட மாட்டேன்டா.
ஏய் மோகினி, ஆவியாக இருக்கக்கூடிய உன்னை பிடித்து தன்னுடைய சக்தியினால் இந்த மந்திர பெட்டிக்குள் அடைத்தோம்.
உன்னுடைய ஆணவமானது அடங்கவில்லை. கடைசி முறையாக என்னிடத்திலே சபதத்தை ஏற்கின்றாயா? என்றாவது ஒரு நாள் இந்த மந்திர பெட்டியான திறந்து விட்டால் இந்த மணிபுரி நாடு மட்டுமல்ல இந்த உலகத்தையே அழிப்பேன் என்று சபதம் ஏற்கிறாயே. நீ சபதத்தை ஏற்றால் நிறைவேற நான் விட்டு விடுவேனாம்? நீ இருக்கக்கூடிய இந்த மந்திர பெட்டியை என்னுடைய ஆலயத்திலே வைத்து நானே பாதுகாத்தால் உன்னால் என்னடி செய்ய முடியும்? போடி பைத்தியக்காரி.
அம்மா தாயே, அந்த மோகினியானவர் கடைசியா ஒரு சபதம் எடுத்திருக்காங்க. என்றாவது ஒரு நாள் என்றாவது ஒரு நாள் இந்த பெட்டி திறக்கப்பட்டால் இந்த மணிபுரி நாடு அல்ல இந்த உலகத்தையே அழிப்பேன் என்று. அம்மா, இந்த பெட்டி எங்கிட்ட இருந்தா எங்களுக்கு தாமா ஆபத்து. அரையால இந்த பெட்டி உன்னோட பொறுப்பாக வைத்து நீயே பத்து ரூபா பாத்துக்குமா.
ராஜா சுகுணா, இதை பார்த்தாயா? நீங்கள் எப்படி என்னை துதித்துக் கொண்டு இருக்கின்றீர்களோ அதே போன்றுதான் இந்த கிராமத்து மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஆண்டுதார திருவிழாவை பெருவிழாக செய்து தங்களால் இயன்ற பொருள் உரிகளை இட்டு பொங்கலிட்டு பூஜை செய்து புஷ்பத்தால் அலங்கரித்து வீதி உலாக அழைத்து சென்று அனைத்து பக்தர்களுமே பாதத்தை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். எதற்காக? அவர்கள் செய்த பாவம் தீர வேண்டும், அவருடைய வாழ்க்கையிலே புண்ணியத்தை தேட வேண்டும் என்பதற்காகவே அனைவருமே பாதத்தை வணங்குகிறார்கள். அப்படி வணங்குகிற மக்களுக்கு யாருக்கு எப்பேற்பட்ட துன்பம் இருந்தும் துன்பத்தை நீக்கி பில்லி சூன்யம் ஏவல் என்று சொல்லக்கூடிய தீய சக்திகளை ஒழித்துவிட்டு காவல் தெய்வமாக இந்த அதிகால நேரத்திலே செல்லை அம்மனாக அமர்ந்து கொண்டு என்னுடைய காட்சியும் என்னுடைய ஆசீர்வாதத்தை அளிக்கிறேன்.
இருமா அம்மா, எல்லாம் விபூதி போங்க, இருங்க, யாரும் போகாதீங்க, எல்லாம் விபூதி போங்க வாங்க.
சுகுணா, என்றென்றுமே வைத்த குங்குமத்தோடும் பூசு மஞ்சளோடும் தீர்க்க சுமனாக இருக்க வேண்டும். ஓ.
அன்பார்ந்த பெரியவர்களே, நாடக கலை ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம்
அக்கா வாங்க வாங்க, அனைவருமே விபூதிட்டு போங்க வாங்க.
எல்லாரும் விபூதி இட்டுன்னு போங்கம்மா.
இலசு புதுசு எங்கள் ஆரணி தனுசு நாடகம் நடத்திய அதாவது பத்தினி சாபம் யார் அந்த மோகினி என்ற நாடகத்தை காட்சி நடைபெறுகிறது. எல்லாரும் வந்து தங்களால் காணிக்கை.
வாங்க.